என்னம்மா தேங்காய் திருவி டப்பாவில் போட்டுட்ருக்கிறீங்களா?
ஆமாப்பா, தேங்காய் திருவி எடுத்து வச்சிட்டோம்னா டக்குன்னு சமையலுக்காக ரெண்டு தேங்காய் மூணு தேங்காய் உடச்சி திருவி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேன்னா எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஆமாம், காலையில் அன்னைக்கு ப்ரேயர், ஃபாஸ்டிங் ப்ரேயரு, அதான் மதியம் லஞ்சு செய்ய போகிறேன்.
சரி சரி சரி. ம். ம். ம்.
நீ இவ்வளோ பெரிய பிள்ளை, நீ ஒரு சப்பாத்தி சுட்டு வைக்கக்கூடாதா? ஆ,
நானும் உங்களோட ப்ரேயரில் உட்காந்துட்டேன்.
உட்காந்துட்ட. சரி
ம். சரி.
சரி, சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு அந்த சீட்டும் கட்டையும் எடுத்துகிட்டு மாவு பிணைஞ்சி வச்சுட்டேன்.
ஆ.
இன்றைக்கி வந்து
நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு வச்சுருக்கேன்.
கிஃப்ட்டு வச்சுருக்கேன்.
ஆமாம்.
நான் இன்றைக்கி உனக்கு சப்பாத்தி, முட்டை கிரேவி, capsicum லெமன் ரைஸ், இதுதான் இன்றைக்கி.
ம். ம். ம்.
எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் டைம், நான் கடை கடைன்னு முடிச்சிருவேன்.
ம். இந்தாங்க, இந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பாருங்கள்.
சரியா? மாவு பிணைஞ்சாச்சு. என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்த?
கிஃப்ட்டு நல்ல ஒரு கிஃப்ட்டு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம், யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்டு. நான் தான் உனக்கு சீருக்கு ஜாமான் வாங்க போகணுன்னு பார்த்தா நீ எனக்கு ஜாமான் வாங்கி வச்சுட்டு இருக்க.
ஆமாம், நான் கொடுக்க சீ சீருன்னு நினச்சிக்கோங்க.
நல்லா மாவு பிணையும் கை வழுக்குது ஏசப்பா.
இதை கூட எடுக்க தெம்பு இல்லையா?
ஏய், மாவு பிணைஞ்சிருக்கல, கை இணையா இருக்கு.
கொடுங்க, நான் எடுத்துறேன்.
உன்னை வருவேனான்றது உன்னைய மாதிரி யாரா பிடிக்குது. இது என்னது கட்டை அழகா இருக்கே, சப்பாத்தி கட்டையா?
ம்.
இது என்ன இப்படி இருக்கு?
ஸ்டாண்டோட
இது எங்கிட்ட வைக்கிறது ஸ்டாண்டா?
இதை வந்து இங்கே வச்சுக்கணும்.
ஓ, செமையா இருக்கு, சூப்பராக இருக்கு. என்கிட்ட சொல்லவே இல்லை நீ.
சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுனா சர்ப்ரைஸாக தான் கொடுப்போம்.
எது? ஓ, இதில் சப்பாத்தி தேய்ச்சிக்கிறது இந்த கட்டையணும். எனக்கு வந்து சப்பாத்தி தேய்க்கும் போது பார்த்தா கட்டை அங்கங்கே விழுந்துரும் டொப்பு டொப்புன்னு கையில், இல்லாட்டி எங்கிட்டாச்சும் வச்சுருவேன். ஸோ இது எனக்கு ரொம்ப யூஸாக இருக்கும், சூப்பராக இருக்குது.
இவங்க சப்பாத்தி தேய்க்கிறாங்கன்னா பஞ்சாயத்து என்கிட்ட தான் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து தேடி கண்டுபிடிச்சி ஒன்று ஆர்டர் போட்டு கொடுத்தாச்சு.
ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் கூட இது மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா கட்டை ஒரு பக்கம், ஸ்டாண்டு இந்த தேய்க்கிற உருளை ஒரு பக்கம்னு மாறி மாறி போயிடும். எனக்கு ரொம்ப அருமையாக இருக்குது,
இப்படின்னா தான் நமக்கு செட்டாக நிற்கும்.
நல்லா இருக்குது. சரி, இன்றைக்கி இதில் சப்பாத்தி தேய்ச்சிருவோமா?
ம். இங்கிட்ட வச்சு தேய்ச்சிக்கோங்க.
ஆமாம், இப்போ வந்து முட்டை கிரேவிக்கு அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு புதினா மட்டும் எடுத்து வச்சுருக்கேன்.
ம். ம். ம்.
கருவேப்பிலை ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை. இது வந்து அரைக்கிறதுக்கு.
ம்.
தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் ஒரு பல்லாரி வெங்காயம் ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பேஸ்ட்டு, ஒரு தக்காளி பேஸ்ட்டு.
ம். ம்.
வாங்க நம்ம உடச்சி ஊற்றுனா முட்டை கிரேவி செஞ்சுருவோம்.
ம்.
சப்பாத்திக்கு நம்மளுடைய ஃப்ரைட் ரைஸ், அதாவது capsicum லெமன் ரைஸ் சூப்பராக இருக்கும்.
ம்.
ஸ்கூலுக்கு டிஃபன் கட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரிக்கு நீங்கள் ஸ்கூல் டிஃபன் கட்டலாம்.
ஓகே.
ஆஃபீஸ் போகிறவங்களும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம்.
ம்.
செஞ்சு பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் முட்டை முட்டை குழம்பும் சப்பாத்தி capsicum ரைஸும் செஞ்சு பாருங்கள்.
வாங்க செஞ்சுருவோம்.
வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும்.
வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம்.
ஆமாம்,
வலுவலுன்னு அரைக்கணுமா, கொர கொரன்னு அரைக்கணுமா?
அரைக்கலாம் இல்லை, அது தாளிக்கிறதுக்கு.
தாளிக்கிறதுக்கு பல்ஸ் சும்மா கொர கொரன்னு.
ஆமாம், ஒன்றும் பல்ஸ் மோடு அதை வச்சு ம் குறை குறைன்னு. ஆ பல்ஸ் மோடில் குறை குறைன்னு போடணும், அரைக்கக்கூடாது.
ஓகே, இந்த மாதிரி தானே கரெக்டாக அரைச்சிருக்கேனா?
ஆ கரெக்டாக அரைச்சிருக்கேன்,
இப்போ இதை வலிச்சு ஒரு பாக்ஸில் பவுலில் வச்சுக்குவோம்.
வச்சுக்கோ.
இதில் வேறு எதுவும் அரைக்கணுமா இல்லை கழுவி ஊற்றிடுவோமா?
கழுவெல்லாம் வேணாம், எப்படி தக்காளி அரைச்சிரு, பேஸ்ட்டு காமிச்சிட்டு அரைச்சிரு. ரெண்டு தக்காளியுமே அரைச்சிரு. இதை அரைச்சிட்டு வந்துட்டியா?
ம்
வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, புதினா, தக்காளி பேஸ்ட்டையும் அரைச்சிட்டு வந்து தக்காளி நல்லா பேஸ்ட்டை நைஸாக அரைச்சிட்டு வா.
ம்
சட்டி மட்டும் கம்மி.
தக்காளி ஜூஸ் ரெடி.
தக்காளி ஜூஸ். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, மிளகு ஒரு அரை ஸ்பூனு, சும்மா கல்பாசியும் ஸ்டாரு க மட்டும் போட்டிருக்கேன்.
ம்
கொஞ்சம் கொஞ்சம் அரை அரை ஸ்பூனு. என்ன
ம் சரி.
நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாரு, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சின்ன வெங்காயம் எல்லாம், இதையெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் இதை சேர்த்துக்கலாம்.
ஆமாம். ஆ ம் பட்டை கிராம்பெல்லாம் பொரிஞ்சதும் இஞ்சியா?
பட் பட்டை கிராம் போடலை நம்ம, சும்மா ஒரு கல்பாசி கொஞ்சோன்னு, ஒரே ஒரு கல்பாசி, ஒரு சும்மா ஸ்டாரில் ஒரு ஒரே ஒரு பக்கம் போட்டாச்சு.
ஓ. ம் சரி.
இப்போ இதை போட்டாச்சா?
ம்
இப்போ எப்படி இருக்குது வாசம்?
சூப்பராக இருக்கு.
நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம், தாளிச்சிருக்கோம். நம்ம ஒன்று ரெண்டாக திரிச்சு எடுத்த இஞ்சி பூண்டு ப பச்சை மிளகா சின்ன வெங்காயம் புதினா இதை மட்டும் திரிச்சிருக்கோம்.
ம் ம் ம்
இப்போ இது கொஞ்சம் வதங்கி வாசம் வரட்டும்.
ம்
இதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிடுவோம்.
கருவேப்பிலை.
சரியா? பல்லாரி வெங்காயம் சேர்க்குறேன் தாளிக்கிறதுக்கு, அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம்.
ம்
முட்டை உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு இந்த மாதிரி செய்யுங்க, செம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
ம்
காலைல ஸ்கூலுக்கு போகும்போது குழந்தைகள் காலேஜ் ஸ்கூல் போகும்போது இந்த மாதிரி கே முட்டை கிரேவி வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு வருவாங்க.
ம்
சப்பாத்திக்கு எப்போ பார்த்தாலும் அந்த மஞ்சள் கிரேவி இப்படி வைக்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டாலும் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். வந்து இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாரு.
ம் ம் ம்
இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம்.
ஓ! காரம் வந்து அது அரைச்ச பச்சை மிளகா காரமே நமக்கு போதும்.
நம்ம குழம்பு பொடி கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம்.
ம்.
அது போக நம்ம mutton chicken masala நம்ம தயார் பண்ணுறோம்ல, அந்த மசாலா பொடி போடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். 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 ம்.
Mutton chicken masala இப்போ ஊற்றியாச்சு.
தக்காளிய ஊத்திறவா?
இப்போ தக்காளி பேஸ்ட்டு ஊற்றிடு. தக்காளியை ரெண்டு தக்காளி நல்லா பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இது வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வரட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் சேர்க்க வேண்டிய மிளகா பொடியை சேர்த்துக்கலாம்.
ஓகே.
இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அடுத்து வந்து நம்ம வீட்டிலையே அரைச்ச mutton chicken masala இது ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். காரம் பத்தாட்டி நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாய் வேறு நம்ம அரைச்சி தாளிச்சிருக்கோம்ல, அதனால் பார்த்து சேர்த்துக்கலாம்.
ம்.
இதில் பட்டை கிராம்பு இந்த மாதிரி ஏலக்காய் எதுவுமே நம்ம போடலை. mutton chicken masala இருக்கு பாரு, இதுதான் போட்டிருக்கோம்.
ம்.
இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கட்டும்.
ஓகே.
இப்போ நல்லா வதக்கி எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வரணும். இதில்
ஆ.
மசாலாவும் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி கொஞ்சம் எண்ணெய் மேலே மிதந்து வரும்போது தண்ணி சேர்த்துக்கலாம்.
ம். ம். கொஞ்சமா தான் ஊத்தணுமா? அதுக்கு எப்படி தண்ணி?
மீடியமாக நம்ம சேர்த்துக்கணும்.
ம்.
நம்ம குழம்பு எவ்வளோ வைக்க போகிறோம்?
இப்போ முட்டை உடைச்சு ஊத்தும்போது கிரேவி வந்துருமா?
ஆமாம், இது கொதிக்கும் போதே நல்லா கிரேவி வந்துடும்.
ஓகே.
இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு. இப்போ இது கொதித்து வரக்குள்ளையும் கொஞ்சம் தேங்காய், ஒரு அரை ஸ்பூனு சோம்பு, ஒரு ஸ்பூனு கசகசா, ஒரு ஸ்பூன் பொரிகடலை, இது மட்டும் அரைச்சிட்டு வந்துடுவோம். வை வை. ம் வெரி குட். முட்டை கிரேவி சப்பாத்தி கட்டை ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சப்பாத்தியை போட வேண்டியதான்.
ஆமா.
இது வந்து குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா கொதித்து அந்த கொஞ்சம் வாசம் போனதும் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பாரு. தேங்காய், கசகசா, கொஞ்சோண்டு சோம்பு, பொரிகடலை அதை சேர்த்துக்கலாம்.
ம்.
இப்போ தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்கட்டு குழம்பு.
கொதிக்கட்டும்.
ஆமாம், கொதிக்காம முட்டையை உடச்சி ஊற்ற வேண்டியதான் வேலை. அடுப்பு இங்கே பற்ற வச்சுருக்கா தோசைக்கல்ல.
சூப்பராக வருது. ம்
போடவா அதில்?
ம் போட்டு சூப்பராக இருக்கு.
ம்.
இப்போ வந்து முட்டை எடுத்து ரெடியாக வச்சாச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரிக்கே வரும்போது நம்ம முட்டை உடச்சி ஊற்றிட வேண்டியதான். முட்டையை வந்து நம்ம நேரடியாக குழம்புல வந்து உடச்சி ஊற்றக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு முட்டை கெட்டு போனது இருக்கும். அதனால் ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றி ஒன்று ஒன்றா ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பத்து முட்டைக்கு உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? சூப்பராக நம்மளுடைய முட்டை கிரேவி உடச்சி ஊற்றுனா முட்டை குழம்பு. அப்படியே முட்டை வந்து பார்த்திங்களா, அப்படியே உடச்சி ஊற்றி நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடணும். அப்படி மூடிட்டோம்னா நல்லா அழகாக உள்ளுக்கே அது வெந்து முட்டை குழம்பு சூப்பராக வந்திருக்கும். நீங்களும் இதே மாதிரியே அந்த முட்டை கிரேவி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம அரைச்ச மசாலா, அப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச mutton chicken masala, அது வந்து உங்களுக்கு வேணும்னா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து சைவத்தில் நம்ம செஞ்சு காட்டியிருக்கோம். நம்ம அடுத்து நம்மளுடைய மசாலா பொடி வச்சு அசைவம், அதாவது mutton chicken எப்படி செய்கிறேன்னா அதில் செஞ்சு காட்டுறேன். இப்போ நம்மளுடைய உடச்சி ஊற்றுனா முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு சப்பாத்தி ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. capsicum சாதத்துக்கு சாதம் வச்சு இப்போ capsicum சாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கிடுவோம். இந்த மசாலா மட்டும் மறந்துடாதீங்க, இதுதான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்குறது. காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குவோம். நல்லா மல்லி இலை ஒரு கைப்பிடி மல்லி இலை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஒரு கைப்பிடி, அதாவது கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு தேங்காய் சில்லு அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம்.
டேஸ்டா? ம்.
இதை வந்து தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. நம்ம ஒன்று ரெண்டாக திரித்து எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பல்ஸ் மோடில் போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரிக்கு அரைச்சி வந்துடும்.
ஓகே தானே?
இப்போ வந்து நம்மளுடைய capsicum ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க செய்வோம் பார்க்கலாம். நல்லா வீடியோ போட்டுட்ருக்கோம். ஆம்லையா இருக்குது. இப்போ வந்து ஆயில் ஊற்றியாச்சு. கடலை பருப்பு சேர்த்துக்கலாம்.
எனக்கு போதும். இப்போ வந்து கடலப்பருப்பு எல்லாமே இன்னும் கொஞ்சம் வெடிக்க. இப்போ வந்து மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்க்குறோம்.
மஞ்சத்தூள், மிளகாத்தூள். இதில் வத்தல்லாம் எதுவும் போட தேவையில்லையா?
ஆமாம், எதுவுமே வேணாம். பச்சை மிளகா போட்டிருக்கோம்ல, அதை இந்த அரைச்சி வச்சுல குறை குறைன்னு இந்த பேஸ்ட்டை போட்டுக்கிறோம்.
ஆமாம். ம் ம்.
இது வந்து பேஸ்ட்டு கிடையாது, கொஞ்சம் ஒரு முக்கால் பதமாக அரைச்சி எடுத்துருக்கோம்.
ஓ.
இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து வெங்காயம், நான் ரெண்டு கலர் capsicum வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
ரெட்டு உங்களுக்கு கிடச்சாலும் இதிலேயே சேர்த்துக்கலாம்.
ஓகே. சப்பாத்தி ரெடி.
இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். மொதல் இந்த கரண்டி எடுக்கலை, எனக்கு பெருசு பெருசாக யூஸ் பண்ணிக்கிட்டு
ஆமாம், நான் தான் சொல்லியிருக்கேன் இந்த கரண்டியை யூஸ் பண்ணிக்கோங்கன்ட்டு.
எனக்கு அதாவது டமால் டுமால் இருந்துச்சு சவுண்டு.
ம்.
கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போடு இதுக்கு. அது வெங்காயம் capsicum நல்லா வதங்கி இது வேகணும்.
தூளுப்பு தானே?
சாதத்தை போட்டு நம்ம பெரட்டணும்.
இது போதுமா?
அப்புறம் போடு, பத்தாது அதெல்லாம், இன்னும் கொஞ்சம் போடு அதே அளவு.
இந்த
ஆ போடு பாரு. ம் நல்லா வதங்கவும் மிக்சி வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே கழுவி விட்டுரும்.
நம்ம ரெடி ஆயிடுச்சா capsicum rice?
Capsicum rice, capsicum masala ready ஆயிடுச்சு.
ம்.
இதுக்கு நம்ம அரைச்சி போட்டால் அந்த மசாலா தான் டேஸ்ட்டு. அதை மட்டும் மறந்துடாதீங்க.
ம்.
இஞ்சி, பச்சை மிளகா, ஜீரகம், மல்லி இலை, இதான் வந்து நம்ம தெர தரன்னு கொஞ்சம் ஒரு கைப்பிடி தேங்காய் எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக அதாவது தண்ணியை ஊற்றாமல் பொறு பொறுன்னு அரைச்சி நம்ம சாதம் சேர்த்தோம் பாருங்க, அதுதான் இதுக்குரிய டேஸ்ட்டே.
ம். ம். ஆ. ஆமாம். இப்போ ஃபைனலாக இப்போ இதில் என்ன பண்ணணும்?
இதெல்லாம் இப்போ வந்து சாதம் போடணும்.
ம்.
சாதம் ரெடியாக வச்சுருக்கல நீ?
ரெடி. சாதம் எப்பயோ ரெடி.
எடுத்து போடு.
கொஞ்சம் கொஞ்சமாக போடணுமா?
கொஞ்சம் கொஞ்சமாக போடு, நான் பரட்டிக்கிட்டு இருக்கேன்.
போட்டு வாக்கில்
ஆஃப் பண்ணிடலாம் இங்கே. இப்போ நல்லா கிண்டி எடுத்தாச்சா? இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு லெமன், அதாவது ஒரு நல்ல ஒரு முழு லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம்.
ம். ம்.
இந்த நம்ம போட்டிருக்கோம்.
இது வந்து நம்ம முன்னாடியே புளியக்கூடாதா லெமனை?
ம் அவ்வளோதான். அடுப்புலேருந்து சட்டியை சாதத்தை இறக்கும்போது அப்படியே நம்ம ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடணும்.
ம். ம்.
சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய முட்டை கிரேவி வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
சூப்பர்.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக சாப்பிட ஆசைப்பட்றவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
ம்.
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சொல்கிறோம்.
இது ரொம்ப நேரம் வேலையெல்லாம் கிடையாது. அங்கிட்டு சாதத்தை குக்கரில் வைக்க வேண்டியதான். இது ஆமாம், lunch box recipe.
lunch box recipe ஈஸியாக
இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாஸ்மதி ரைஸில் செய்யலாம், சீரக சம்பா அரிசியில் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி தூயமல்லி அரிசியில் செஞ்சுருக்கேன். இல்லை நம்ம சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம், சூப்பராக இருக்கும் பொன்னி அரிசிலையும். பட் சீரக சம்பா அரிசியில் செஞ்சிங்கன்னா இன்னும் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
briyani டேஸ்ட்டில் இருக்கும்.
ம் capsicum lemon rice.
Perfect.
அந்த பருப்பு, நிலக்கடலை எல்லாத்தோடு சேர்த்து இந்த சாதத்தை மென்று சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
capsicum வந்து சாப்பிடாத குழந்தைங்களும் இந்த மாதிரி கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. கலர் கலராக கொடுத்தா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
ஆமாம்,
ஆமாம், மூணு வகையான கேப்சிகமும் சேர்த்துக்கோங்க.
இந்த குழந்தைக்கும் பிடிக்கும்.
அந்த குழந்தைக்கு இப்படி ஆஃப் பண்ணிடு, அடுப்பை அடுப்பு ஆஃப் பண்ணிடு.
ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ம்,
அவ்வளோதான். வச்சு லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, முட்டை gravy and capsicum lemon rice. மதியம் ஆ வாங்க சாப்பிட்லாம்.
எல்லாமே ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
நீங்களும் வாங்க சாப்பிட்லாம் எங்கள் வீட்டுக்கு.
வரோம்.
ஓகே, இப்போ நம்மளுடைய லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நல்லா சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. அது போக நம்ம உடச்சி ஊற்றின முட்டை கிரேவி சும்மா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பராக வேறு லெவலில் இருந்துச்சு. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, ச சாதம்னு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கு. நீங்கள் ஒருத்தரை செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்கள் கிட்ஸ்க்கு வந்து டிஃபன் பாக்ஸுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நாள் சாப்பாடு செஞ்சு கொடுங்க. capsicum லெமன் ரைஸ் அதுவும் செம டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. முட்டை கிரேவியோட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோ நம்ம சேனலில் சேர்க்குற எல்லா மசாலாவும் நீங்கள் இதே மாதிரி அரைச்சி வச்சு செய்யுங்க. இந்த மசாலா தான் இதோட ரகசியம். வீடியோ பிடிச்சா லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.